திருப்பாடல்கள் அதிகார மரபுத்தேழு இறைவசனங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய நன்றி புகழ்பா கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நேரருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக